Welcome to regular veettu samayal. கத்திரிக்காய் ஒரு முறை இப்படி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எப்போ கத்திரிக்காய் வாங்கினாலும் இதே மாதிரி தாங்க செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காவை எடுத்துகிட்டு அதோட காம்பு பகுதியை மட்டும் நீக்கிட்டு காயை சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த க்ரீன் கலர் கத்திரிக்காய் மட்டும் இல்லைங்க, நம்ம நார்மலாக வாங்குகிற வயலட் கலர் எந்த கலர் கத்திரிக்காவாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்துட்டு நமக்கு கத்திரிக்காய் கருக்காமல் இருக்கும். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி இதே மாதிரி சேர்த்துட்டு ஒரு அடி கனமான பாத்திரம் இல்லை மண் சட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா அடுப்பை ஆன் பண்ணாமல் அந்த சட்டியில் முதல்ல அரிஞ்சு வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டு கூடவே ஒரு 15 சின்ன வெங்காயம் அரிஞ்சது, ஒரு 5-6 பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா. நான் 2 பச்சை மிளகாயை 4ஆக கட் பண்ணி 8 துண்டாக வச்சுருக்கிறேன். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு பச்சை மிளகா கூட பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம கத்திரிக்காயிலே ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு, அதோட அரை மூடி தேங்காயை பால் பிழிஞ்சு தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறதுலேருந்து 2ஆம் பால் 3ஆம் பால், அதாவது தண்ணியாக இருக்கிற பாலை மட்டும் இதில் கலந்து இப்போ இது எல்லாத்தையும் ஜஸ்ட்டு ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணி இதை மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். 2லேருந்து 3 தடவை நடுவில் நடுவில் கலந்து விட்டு எடுத்துடலாம். நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கோங்கிறதுனால நமக்கு கொஞ்சம் பால் பிரிஞ்ச மாதிரி தாங்க வரும். என்ன தான் 2ஆம் பால் 3ஆம் பாலாக இருந்தாலும் அது அந்த பாலோட வந்து தன்மையை அது காட்ட தான் செய்யும். எங்களுக்கு இந்த மாதிரி அந்த பாலை சூடு பண்ண விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க ஜஸ்ட்டு தண்ணியை ஊற்றி கத்திரிக்காயை நல்லா குழைவாக வேக விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் இன்னும் 2 தடவை நம்ம கலந்து விட்டு கலந்து விட்டு மூடி வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லாவே குழைவாக வெந்து வந்துடுங்க. இந்த அளவுக்கு குழைவாக வெந்து வந்ததுக்கு அப்புறம் நம்ம இதை மசிச்சு விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு கரண்டியில் நமக்கு எவ்வளோ மசிக்க முடியுதோ அந்த அளவுக்கு மசிச்சு விட்டால் போதும். 1-2 கத்திரிக்காய் நல்லா மசியும் போது அதில் ஒரு திக்னஸ் கொடுக்கும். மசிக்கும் போதே அந்த தேங்காய் பால்லையே காய் வெந்த ஒரு ஃப்ளேவர் இருக்கும் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஓரளவுக்கு மசிச்சு கலந்து விட்டுட்டு அந்த மசிச்சு கலக்கும் போதே தெரியும் ஓரளவுக்கு எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா கெட்டியாக வந்திருக்கிற பதம். அந்த இடத்துல நம்ம எடுத்து வச்சிருக்கிற முதல் பால் நல்லா கெட்டியான தேங்காய் பாலை ஊற்றிட்டு ஊற்றின கொஞ்ச நேரத்துலையே நமக்கு மண்பானை சூட்டுக்கு பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அந்த ஸ்டேஜில் ஒரு இணுக்கு கருவேப்பிள்ளையை கிள்ளி போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாம். மண்பானை சூட்டுக்கே நமக்கு கலந்து விட கலந்து விட தேங்காய் பால் பதமாக சூடேறி பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் பக்குவமாக வந்துடும், நல்ல ஒரு ஃப்ளேவரோட. அவ்வளோதாங்க, பர்ஃபெக்டான ஸ்ரீலங்கன் கத்திரிக்காய் பால் கறி தயார். இது ஆற ஆற இன்னும் கெட்டிப்படுங்க. ஸ்ரீலங்காவில் நார்மலாக இது ஒரு துணைக்கறியாக தான் யூஸ் பண்ணுவாங்க, அதாவது சைட் டிஷ் மாதிரி தான். பட் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ஒரு பர்ஃபெக்டான காம்போவாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக சொல்ல மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.